ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு வக்ரம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா குருன்னா ஒரு நல்ல கிரகம், நிச்சயமாக நல்ல பலனை தருவார், சுப கிரகம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. அப்போ அது வக்கரம் அப்படின்னோடனே எதிர்மறையான பலன்களை தரும், அப்போ அது வந்து கெடுபலனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயமாக எல்லாரும் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் அது அப்படி அல்ல. எந்த கிரகமுமே வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்வது அப்படின்னு ஒரு கான்செப்ட் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லாது. இல்லை இல்லை, ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லுகின்ற, எப்பவுமே வக்கர நிலையில் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற இரண்டு சாயா கிரகங்கள் இருக்கு. அப்போ இந்த குரு வக்கரம் அப்படின்னா என்ன, குரு வக்கரமாக போகிறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு மாத்திரம் இல்லை, எந்த ஒரு கிரகமுமே வக்கர கதியில் செல்லுகிறது அப்படின்னா அது ஒரு மாயை, மாயையான தோற்றம். உதாரணமாக இப்போ நம்ம வந்து ரயிலில் ஒரு ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம ட்ரெயின் கிளம்புறது. நம்ம ட்ரெயின் கிளம்பும்போது எதிரில் நிற்கிற ரெண்டு ட்ரெயின் நம்ம எதிர் திசையில் போகிற மாதிரியான ஒரு தோற்றம், மாயமான தோற்றம். ஆனால் அந்த ட்ரெயின் நின்றுட்டு தான் இருக்கும், நம்ம ட்ரெயின் தான் மூவ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் வக்கரகதி அப்படிங்கிறது. கிரகங்கள் வக்கரமாக வராது ராகு கேதுவை தவிர. அப்போ என்ன இது கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியனிலிருந்து குரு சனி இதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. அந்த நீள்வட்ட கோள் வடிவ அதோட சுற்றுப்பாதையில் அது இரண்டு முனைகளில் அதிக தூரமாக இருக்கும். அந்த இடைப்பட்ட தூரம் அதிகமாக இருக்கின்ற அந்த நிலையில் குரு சனி இரண்டு பேருடைய பலாபலன்கள் கொஞ்சம் குறையிறதோ அல்லது மாற்றத்தை அல்லது சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இதுதான் வக்கரம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம முகத்துக்கு பக்கத்தை டார்ச் அடிச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். அதுவே நூறு அடி தள்ளி இருந்து நம்ம முகத்துக்கு நேராக டார்ச் அடித்தா எப்படி ஒரு மெல்லிசான ஒளிவட்டம் தெரிகிறதோ அது மாதிரி தான் சூரியனிலிருந்து. பொதுவாக சூரியன் வந்து நடுநாயகமாக இருந்து சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுழண்டு வருகின்றன. அப்போ அந்த சூரியனிலிருந்து ஒரு கிரகம் தள்ளி ரொம்ப அதிக தூரத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அதோட ஒளியானது கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ குரு சனி ரெண்டு கிரகங்களும் முக்கியமாக வக்கரம் பெறும்னு சொல்லலாம். எல்லாமே வக்கரம் பெறும். மற்றவர்கள்லாம் வக்கரம் என்பது சில நாட்கள் அல்லது ஒரு வாரம் அதிகபட்சம் இருக்கலாம். குருவும் சனியும் மட்டுமே அதிக நாட்கள் வக்கரமாக இருக்கிற ஒரு தன்மை கொண்டது. இப்போ இந்த குரு வக்கரம் கூட நூற்றி பதினாறு நாட்கள் இருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆரம்பிக்கின்ற அந்த வக்கர கதி ஆனது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறது. ஏற்கனவே சனி பகவான் வக்ர நிலையில தான் போயிட்டுருக்கார். அப்போ அந்த வக்கர நிலையில இருக்கிற அந்த கிரகம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து பலனை தருகின்ற அந்த அமைப்பில் அதிக தூரத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற போது அந்த கிரகத்தினுடைய சலனமானது சற்று பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் தருகின்ற பலன்களும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். இதை தான் வக்கர பலன் அப்படின்னு சொல்லறோம். பொதுவாக லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ, லக்னம் வலுப்பெற்றிருந்தாலோ, நடக்கின்ற தசாபுக்திகள் வலுவாக இருந்தாலோ இந்த குரு வக்ரம் சனி வக்ரம் போன்றவைகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் குரு தசாபுக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் போன்ற குருவினுடைய தசாபுக்திகள் நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த குருவினுடைய வக்கர பலன் சற்று தூக்கலாக தெரியும். ஆகவே யாருக்கெல்லாம் குரு தசாபுக்திகள் அந்தரம் சூட்சுமம் பிராணன் நடக்கிறதோ அவங்களுக்கு அந்த குருவினுடைய பலாபலன்கள் ஒரு தெரிகின்ற வகையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். ஆனால் கண்டிப்பாக அந்த குரு வக்ர பலன் ஒரு மாறுபட்ட பலனை தரும். நம்ம எதிர்பார்த்து குரு கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அந்த பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அது மாத்திரம் இல்லாமல் அந்த குரு இந்த வக்கர காலத்தில் எந்தெந்த ராசிகளை பார்க்குறாங்களோ அது பெரிய அளவில் மாறுதல் இல்லை. ஏன்னா இந்த தடவை ரிஷப ராசியிலேயே வெறும் நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் தான் குரு வக்கர நிலையில் போகிறார். ஆனால் நூற்றி பதினாறு நாட்கள், ஒரு மூணு மாதம் இருபது நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டம் குருவினுடைய பலாபலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் சற்று மாறுதலுக்கு உட்பட்டது. எந்த மாதிரியான மாறுதல் இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். குரு வக்கர பலன் மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம ஒரு ராசி கட்டத்தை பார்க்குறோம். அப்போ குரு வக்கரமாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத நம்ம அதுலேருந்து பார்க்கலாம். அதாவது குரு இருக்கிற இடத்துலேருந்து சூரிய பகவான் ஐந்தாவது இடத்துக்கு வரும்போது வக்கரம் ஆரம்பிக்கும். அதே சூரியன் ஒன்பதாவது இடத்துக்கு வரும்போது அந்த வக்கர கதி வக்கர நிலை நிவர்த்தி ஆகிடும். இதுதான் ஒரு கிரகம் வக்கரமாக, அது குறிப்பாக குரு வக்கரமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கறது. பொதுவாக மேஷ ராசியை பொறுத்தவரை ரெண்டாவது வீட்டில் குரு அப்படிங்கிறது ஒரு ஜாக்பாட் மாதிரி. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். நிறைய பேருக்கு அது பெரிய நற்பலன்களை தந்திருக்கும். சில பேருக்கு தராது. எனக்கு கிடைக்கலையே, ரெண்டில் தான் குரு, பலனே சரியில்லையே அப்படிங்கிறவங்க கொஞ்சம் உங்களோட தசாபுக்தி, மற்ற கிரகங்களோட சஞ்சாரம் இதையும் கணத்துக்களை எடுத்துக்கணும். நீங்கள் மேலே வேகமாக போகும்போது மற்ற கிரகங்கள் பின்னோக்கி உங்களை இழுக்கிறது, அவ்வளோதான். மற்றபடி ரெண்டாவது வீட்டில் குருவுக்கு அற்புதமான இடம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போது மேஷ ராசிக்கு இந்த வக்கர பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது செல்வத்தை கொடுக்கக்கூடியது, பண வருமானத்தை பல வழிகளில் மேஷ ராசிக்கு தரக்கூடிய இடம். குடும்பத்தில் சுபிட்சமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் நேர்மை, ஒழுக்கம், நியாயம் அப்படி வாழ வைக்கணும் நம்மளை. ஒருத்தருக்கு குரு பலமாக இருந்தால் அவங்க நேர்மை தவறாதவங்களாக இருப்பாங்க. ஒழுக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வாங்க. அப்போது குரு பகவான் ரெண்டில் இருக்கார்னா குரு இருக்கிற இடம் வளர்ச்சி பெறும். அப்போ செல்வம் அதிகமாக வரும். குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால குடும்பத்தில் சுபிட்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வாக்குஸ்தானம், நம்ம பேசுகிற பேச்சு நம்ம நியாயமாக பேசலாம், நம்ம உண்மையை சொல்லலாம். ஆனால் நம்ம நாலு பேருக்கு அந்த பேச்சு பிடிக்கணும், நாலு பேர் அந்த பேச்சை ஒத்துக்கணும். சில சமயங்களில் நம்ம நியாயமாக ஒரு கருத்தை சொல்லுவோம், ஆனால் அதை எதிர்த்து எல்லாரும் பேசுவாங்க.
அதே நேரம் மற்ற நேரத்தில் நம்ம போகிற போக்கில் ரெண்டு வார்த்தை சொல்லுவோம், அதை எல்லாரும் பிடிச்சி ரொம்ப ஸ்லாகித்து பேசுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது, நீங்கள் பேசுனது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்துமாங்க. நம்ம இன்டென்ஷனாக பேசியிருக்க மாட்டோம். அப்போது அந்த நேரத்தில் நம்ம வாக்குஸ்தானம் பலமாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது சரி, ஒரே வார்த்தை தான், ஒரே விஷயந்தான். நம்ம பேசுகிறது சில பேருக்கு சில நேரங்களில் பிடிக்கிறது, சில பேருக்கு பிடிக்காமே போயிடுது. அப்போது குரு பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுடைய வாக்கு, நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் சொல்கிற வா பேச்சை எல்லாரும் கேட்பாங்க. நீங்கள் சொல்கிற ஆலோசனை உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. அதே குடும்பத்துலேயும் உங்ககிட்ட ஒரு மரியாதையோடு எல்லாரும் நீங்கள் சொல்கிறத முடிவாக எடுத்துப்பாங்க. எப்போ நம்மளுக்கு ஒரு மரியாதை, அந்தஸ்து, முக்கியத்துவம் இதெல்லாம் கிடைக்கிறதோ அப்போ நம்ம மனசில் சந்தோஷமும் அதிகரிக்கும், பணமும் அதிகரிக்கும். குறிப்பாக தனம் அதிகரிக்கிறதுனால குடும்பத்தில் பணம், சந்தோஷம், நிம்மதி, மதிப்பு, மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு தன்மையை பார்க்கலாம். அப்போது இது ரெண்டாவது வீட்டில் குரு சஞ்சாரம் செய்கின்ற காலத்தில் ஏற்படுகின்ற பலன். இப்போ வக்கரமாக இருக்கார், அவர் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான கேள்வி. அப்போ அந்த பணத்தெல்லாம் வராமல் தடுத்துருவாரா, இல்லை குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பண்ணிடுவாரா, இல்லை நம்ம பேசுகிற பேச்சுக்கு எல்லாரும் கண்டனம் தெரிவிப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரும். குரு சுபகிரகம்தான். பொதுவாக குருவுக்கு ரெண்டே பலன் தான். ஒன்று, நல்ல பலன்களை தருவார், இல்லது நல்ல பலன்களை தருவதை நிறுத்தி விடுவார். அவ்வளோ. கெட்ட பலன்லாம் குரு பகவான் தரமாட்டார். மூணு நாலுல தான் கொஞ்சம் சுமாராக, ஏன்னா நம்ம முயற்சிகளை தடுக்கிற இடம், நம்ம சுகஸ்தானத்தை வீண் செலவு எதுக்குன்னு சொல்லும்போது நம்ம ஆடம்பரமாக எதுவும் பண்ண முடியாதுல்ல. அப்போ சுகஸ்தானத்தை கெடுத்துருவார். இப்போ கார் வாங்கணும்னு நினைக்கிறோம், கார் இப்போ எதுக்கு நம்ம இருக்கிற இதில் கார்லாம் வாங்கி கடன் வாங்கணுமா அப்படின்னு நல்ல ஆலோசனை தான், நம்முடைய சுகஸ்தானத்தை தடுத்துருவார். அப்போ குரு பகவான் மூணு நாளை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் குரு பகவான் தன்னுடைய நியாயத்தை தான் சொல்கிறார். மூணு நாளில் நம்ம கொஞ்சம் அதை நமக்கு எதிராக இருக்குது, மற்ற இடங்களில் நமக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்குது. அப்போது இந்த குரு வக்கர பலன் மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி மாற்ற போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ செல்வம் வரும்னு சொன்னேன், நம்ம கையில் பணம் வரும், நிறைய வரும். இப்போ வக்கர நிலையிலையும் பணம் நம்மக்கிட்ட வரும், ஆனால் பின்னாடியே செலவும் வந்து நிற்கும். ரெண்டாவது, நம்ம வருமானத்தை எப்படி சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற இதில் வந்து சில பிரச்சனைகள் வரும். நம்ம நியாயமாக தான் அதே மாதிரி தான் சம்பாதிச்சிருப்போம். போன வருஷம் எப்படி சம்பாதிச்சோமோ, குரு ரெண்டில் இருக்கும்போது ஆரம்பத்தில் எப்படி சம்பாதிச்சோமோ அதே மாதிரி தான் சம்பாதிப்போம். ஆனால் இப்போ தேவையில்லாமல் சில சந்தேகங்கள் நம்ம மேலே வரும்.
நம்முடைய ஆடம்பரம் மற்றவங்களுக்கு கண்ணை உறுத்தும். அதே மாதிரி குடும்பத்தில் நம்ம நியாயமாக இருந்தாலும் நீங்கள் எதுக்குமே ஒத்து வர மாட்டேன்றீங்க, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வரும். இந்த மாதிரி மறைமுகமான சில தாக்குதல்கள் இந்த நேரத்தில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதே அவங்க தான், அவங்க ஒன்றும் அடிப்படை குணம் மாறப்போகிறதில்ல. ஆனால் அவங்களோட செயல்பாடுகள் இந்த வக்கர நிலையில் வேறு மாதிரியாக எதிர்கொள்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சில பேருக்கு நல்லா தானே போயிட்டுருக்கு ஆஃபீஸுன்னு நினைக்கிறப்போ தேவையில்லாமல் ஒரு இடமாற்றம், சிறு இடமாற்றம் இல்லை, உனக்கு தான் பதவி உயர்வு தரமே, நீ வேறு ஊருக்கு போம்பாங்க. அப்போ என்ன ஆகும், வேறு ஊருக்கு போகும்போது அங்கே ஒரு குடும்பம் இங்கே ஒரு குடும்பம்னு செலவுகள் அதிகமாகும். நமக்கு வருமானம் பதவி உயர்வு தான் தராங்க, ஆயிரம் ரூபா நமக்கு இன்க்ரிமெண்ட் தராங்க. ஆனால் நம்ம ரெண்டு இடத்துல வாடகை கொடுக்கும்போது நம்முடைய செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம இப்போ கிடைக்கிற ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிறது நம்முடைய வளர்ச்சியை காட்டுறது. இந்த நேரத்தில் அது கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் நாளைக்கு அந்த பதவி உயர்வு மிகப்பெரிய அளவில் நமக்கு அடுத்த படிக்கு நம்மளை முன்னேற்றக்கூடிய தன்மையில் இருக்கும். அப்போது அந்த குரு பகவான் நமக்கு சில நல்ல வழிகளை காட்டும்போது சில சங்கடங்களை தருவார். எப்படி நமக்கு வந்து மருந்து சாப்பிட்டா தான் ஜுரம் சரியாகுங்கிறப்போ கசப்பான மருந்து தேனில் கலந்து சாப்பிட்றோமோ அந்த மாதிரி இப்போ தேனில் கலந்து நமக்கு சில பலாபலன்களை குரு பகவான் தரப்போகிறார். எந்த மாதிரியான பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தா, உதாரணமாக குரு பகவான் இந்த வக்கர நிலையில் மேஷ ராசிக்கு ஆறாவது வீடு, எட்டாவது வீடு, பத்தாவது வீட்டை பார்க்குறார். ஆறு எட்டு பொதுவாக நமக்கு ருணருத்ர ரோகஸ்தானம், அதே மாதிரி எட்டுங்கிறது அஷ்டமஸ்தானம். குரு பார்க்குற இடங்கள் வளர்ச்சி பெறும். அப்போ அந்த கெடுபலன்கள் நம்முடைய உடம்பு படுத்துகின்ற, அதாவது நம்முடைய நோய்களை பற்றி சொல்லுகின்ற ஆறு எட்டு வளர்ச்சி அடைகிறதுனா நமக்கு நோய் அடிக்கடி வர்ற மாதிரி இருக்கும், மனத்தில் ஏதோ சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அதே மாதிரி பத்தாவது வீட்டை குரு பார்க்கறதுனால நமக்கு வருகின்ற வருமானம் ஒரு குறையும் இருக்காது. இல்லை சில நேரங்களில் நமக்கு வேலையை விட்டுட்டு வேறு வேலை தேடுகின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார். இல்லது நம்ம வேலையில் ஏதாவது நியாயமான ஒரு விஷயத்தை சொல்லி அது எதிர் விமர்சனங்களை பெற்று தந்துடும். இந்த மாதிரி குரு பகவான் நமக்கு பல நன்மைகளை செய்தாலும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அது அதோட முடிவுகள் சுபமாக இருந்தாலும் நடுவில் நம்ம அனுபவிக்கிற இந்த நூற்றி அறுபத்தி நூற்றி பதினாறு நாட்கள் நம்ம அதோட ஒரு ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தெரியும், ஒரு தோற்றம் இருக்கும்.
எப்படி வக்கர நிலைங்கிறது ஒரு மாயையோ அதே போல் குரு பகவானுடைய பலன்கள் ஒரு மாயமான கஷ்ட நிலையை நமக்கு சுட்டி காட்டும். பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் முடிவில் அது சுபமாக இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் மேஷராசி அன்பர்கள் பண கஷ்டம் இல்லைன்னாலும் பணம் செலவு அதிகமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே போல் குடும்பத்திலும் சில குழப்பங்கள் வந்து செல்லலாம். நம்முடைய பேச்சு மற்றவர்களுக்கு வேறு மாதிரியாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே கொஞ்சம் எச்சரிக்கையாக அந்த நூற்றி பதினாறு நாட்கள் இருந்தால் எல்லாமே சுபமாக முடியும்.